ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தான் நம்ம இது பா பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாதத்துக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் துவரம்பருப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து பருப்பை வந்து வறுத்து விடுங்க. நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயத்தில் பண்ணால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் ஒரு வேளை இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, போதும். இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டேன், அது வந்து நம்ம காமிக்கல, நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான கடலைப்பருப்பு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு.
நம்மளோட சூப்பர்.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.